Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எங்க அப்பன் குதிர்குள்ளன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. கூடவே இருந்து கொண்டு மோடி அவர்கள் நிலைப்பாடு என்ன மாதிரின்ட்டு ஒட்டு மொத்தமா காட்டி கொடுத்துருக்காங்க, போட்டு கொடுத்துருக்காங்க. மோடி அவர்கள் ஒரு பிளாக்மெயிலர். நாங்க சொல்லலைங்க, எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க, டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். மோடி அவர்கள் ஒரு பிளாக்மெயிலர். நிறைய துறைகளை கையில் வைத்துக் கொண்டு யார் யாரெல்லாம் வழிக்கு வரலையோ அவங்க எல்லாம் வழிக்கு கொண்டு வருவதற்காக அந்த துறையெல்லாம் அனுப்பி ரைடு நடத்தி மிரட்டி அவங்க வழிக்கு கொண்டு வர்றதுதான் அவரோட வேலையே என்று கூடவே இருந்து கொண்டு ஆளுமை இபிஎஸ் ஒரு பக்கம், இன்னொருவர் மறைமுகமாக இருந்து கொண்டு பனையூர் பண்ணையார் ரெண்டாவது பக்கம். எந்த வகையிலங்க? அதாவது பாருங்க, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். ஏன் கலந்து கொண்டார்? அவர் மக்களின் நலனுக்காகவோ மாநில உரிமைக்காகவோ கலந்து கொள்ளவில்லை. குடும்ப சுயநலத்திற்காக அடமானம் வச்சுட்டு வந்திருக்காரு. மான மரியாதை எல்லாத்தையும் குட்டையில போய் உழறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி குட்டையில போய் உழறது கூட தனியா போய் உழக்கூடாது. மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா ஒற்றுமையா தான் போய் உழணும்ட்டு ஒரு கொள்கையோட வச்சிருக்காங்க பாருங்க. ஆளுமையும் பண்ணையாரும் ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் எழுத்து வடிவத்தில் வழக்கம் போல தமிழக மானத்தை அடமானம் வைத்து விட்டார் ஸ்டாலின், ஒன்றிய அரசிடம் தாழ்பணிந்து தலைவணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை. ரெண்டாவது ஜெராக்ஸ், அதே குட்டையில போய் விடுற ஆளுமை இபிஎஸ் ஐயா ஜெராக்ஸ். எதிர்கட்சியாக இருக்கும் போது எதிர்த்தவர் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெள்ளை கொடி வேந்தனாக நிற்கிறார்.
அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திரு மோடி அவர்கள் வந்தபோது கருப்பு பலூன் விட்டீங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் தமிழகத்துக்கு வருகின்ற போது வெள்ளைக்கொடை பிடித்தவர் தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
அது இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் ஆகி இதனால் வரைக்கும் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத ஸ்டாலின் இப்போது திடீரென்று கலந்து கொள்கிறார் என்று சொன்னால் இடி ரைட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக, அதுவும் பாருங்க, மோடி அவர்களை தனியாக சந்தித்தார்.
இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து என்ன பேசுறான்னு தெரியாது. அவர் சொன்னதுதான் வெளியில் வந்திருக்குது. பிரதமர் சொன்னாதான் உண்மை வெளியே வரும். ஆனா இதையே ஏன் முன்கூட்டி செய்யவில்லை?
எதுக்காக இந்த சந்திப்பு? பிரச்சனை வந்துடுச்சு.
பிரச்சனை வந்துட்டது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும். அதற்காக பாரத பிரதமரை சந்தித்திருக்கின்றார்.
அப்ப நல்லா பாத்துக்கோங்க சார், தமிழ்நாடு மக்களே, நண்பர்களே, நீங்களே பாத்துக்கோங்க சார், மோடி அவர்கள் நிலைப்பாடு என்ன என்பதை கூட்டணியில் இருந்து கொண்டே போட்டு கொடுத்தாரு அதிமுக ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள். அதாவது பாருங்க, இதை போன்ற துறைகளை அனுப்பி வழிக்கு கொண்டு வருவதற்காக பிளாக்மெயில் பண்றாங்க. அந்த பிளாக்மெயில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் தனியா போய் சந்திச்சு கோரிக்கை வைத்ததாக ஆளுமை தான் சொல்லியிருக்காரு.
அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும். அதற்காக பாரத பிரதமரை சந்தித்திருக்கின்றார். அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும். அதற்காக பாரத பிரதமரை சந்தித்திருக்கின்றார்.
இந்த சம்பந்தி சம்பந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்காக இருந்து கொண்டு ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்ற கதை இருக்கு இல்லைங்களா, அந்த கதை மாதிரி தான் சொல்லி இருக்காங்க. இருந்தாலும் சொல்லிட்டாங்க, முதல்வர் அவர்கள் மோடி அவர்களை பார்த்து தனியாக சந்தித்து கெஞ்சினார், கோரிக்கை வைத்தார் என்று. எதுக்காக கெஞ்சணும், எதுக்காக கோரிக்கை வைக்கணும்? இடி ரைடு, டாஸ்மாக் ரைடுல இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக. அதுக்கு ஏன் அங்க போய் கெஞ்சணும்? ஆல்ரெடி உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக அமலாக்கத்துறையே பாருங்க அடி மேல அடி வாங்கியிருக்காங்களே. என்னையா ஓவரா போறீங்க நீங்க? நீங்க கூட்டாட்சி தத்துவத்தையே உடைக்கிறீங்களே, ஓவரா போறீங்க நீங்க, எல்லை மீறி போறீங்க நீங்க, வரம்ப மீறி போறீங்க நீங்க, எல்லை கோட்டை தாண்டறீங்கன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே இந்த டாஸ்மாக் தமிழ்நாட்டில் நடத்திய ரைடுல அடிக்கு மேல அடி வாங்கிட்டாங்க உச்ச நீதிமன்றத்தில். அதற்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக உச்ச நீதிமன்றமே பாருங்க இந்த டாஸ்மாக் விசாரணைக்கு தடை உத்தரவு பிறப்பித்ததற்கு பிறகும் கூட எதற்காக தமிழ்நாடு முதல்வர் அங்க போய் கெஞ்சணும்? சரி, இந்த டாஸ்மாக் இடி ரைடு சம்பந்தமாக தப்பித்துக் கொள்வதற்காக கெஞ்சணும்னு சொன்னா அதுக்கு ஏன் முதல்வர் போய் கெஞ்சணும்? திமுக ஏன் போய் கெஞ்சணும்? அதிமுக தான் போய் கெஞ்சணும். ஆளுமை எடப்பாடி அவர்கள் தான் பாருங்க கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சினுங்கணும். ஏனென்றால் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்குகள் அனைத்தும் எதன் அடிப்படையில் பதிவு செய்திருப்பதாக வாக்குமூலம் உச்சநீதிமன்றத்திலே கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா, அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில். இது பாத்தீங்களா, டாஸ்மாக் முறைகேடு சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களோட முழு விவரங்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு வழக்குகள், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆறு வழக்குகள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்பது வழக்குகள், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினைந்து வழக்குகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எட்டு வழக்குகள், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளோட எண்ணிக்கை ஒன்னு. சோ ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அந்த நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டதில் ஒட்டுமொத்தமான எஃப்ஐஆர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள். எந்த மூல வழக்கின் அடிப்படையில் இந்த வழக்கெல்லாம் நீங்க போட்டிருக்கீங்க, விசாரணை பண்ணுறீங்க, ரைடெல்லாம் நடத்துறீங்கன்ட்டு உச்ச நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையிடம் கேள்வி எழுப்பிய போது இந்த எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் தான் நாங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கோம், விசாரணை பண்ணுகிறோம், ரைடெல்லாம் நடத்தினு கொண்டு வாக்குமூலம் கொடுத்த பிறகுதான் ஒட்டுமொத்தமான உண்மை வெளியே வருது. இவை அனைத்தும் அதிமுக ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் என்று. சோ எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் தனிநபர்களின் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் இவை அனைத்தும், அதுவும் பாருங்க இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் தனிநபர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களில் எப்படி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம அரசு அதிகாரிகளின் மீதும் அரசு நிறுவனங்களின் மீதும் அதிகாரத்தை நீங்க துஷ்பிரயோகம் பண்றீங்க? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஆதாரம் என்ன இருக்கு? இதோட மூல வழக்குகள்லாம் என்னன்னு கேட்டதை அடுத்துதான் பாருங்க அமலாக்கத்துறையால பதில் சொல்ல முடியல. அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இடி விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சாங்க. சோ அதிகாரபூர்வமாகவே உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக தடை உத்தரவு வந்த பிறகும் கூட, அதுவும் எதற்காக சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம தமிழ்நாடு முதல்வர் மோடி அவர்கள்கிட்ட போயிட்டு இது சம்பந்தமாக கெஞ்சணும் அப்படின்ற விளக்கத்தை ஆளுமை இபிஎஸும் பனையூர் பண்ணையார் தான் சொல்லணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு விளக்கணும். சரி வேண்டாங்க, இடி ரைட்ல இருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் முதல்வர் மோடி அவர்கள் கிட்ட போயிட்டு கெஞ்சினார்னு இவங்க சொல்றதை உண்மையா எடுத்துனா கூட, அப்போ முதல்வர் பாருங்க இடி ரைட்ல இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கெஞ்சினாரு. இப்போ ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் எதில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அங்க போயிட்டு காலில் விழுந்தாருன்ட்டு சொல்ல சொல்லுங்க. சரி, இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருங்க? நான் ஒன்றும் கட்சியை அடமானம் வைத்து விட்டு வரவில்லை, நான் ஒன்றும் கட்சியை அடமானம் வைத்து விட்டு வரவில்லைன்னு சொல்ற பட்சத்தில் அப்ப இதற்கு முன்பாக இங்கிருந்து ஒரு கும்பல் போயிட்டு கட்சி அடமானம் வைத்து விட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் குறிக்கிற வார்த்தை அது. அந்த மாதிரி நான் ஒன்னும் கட்சி அடமானம் வைத்து விட்டு வரவில்லை, தமிழ்நாட்டின் உரிமை குரலை நாட்டி வந்திருக்கிறேன். அதே மாதிரி இது சம்பந்தமாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு இடியை பார்த்தும் பயமில்லை, மோடியை பார்த்தும் பயமில்லைன்றாரு.
தமிழக முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு, எப்படி பாக்குறீங்க? எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
முதலமைச்சர் வந்து தன்னோட மா இந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. எதிர்க்கட்சி தலைவர் அவங்க அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
இல்ல, தொடர்ச்சியா மூன்று ஆண்டு காலம் போகல, இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க, அமலாக்கத்துறைக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பண்றாங்க.
ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க சார்.
எந்த ரைடு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு, இடி இடி ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
E D E D raid, E D raid.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடி பண்ணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடி பண்ணிக்கணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
சரி, இது ஒரு ஓரமாகட்டும். இந்த ஆடு நனைஞ்சா ஓணம் அழுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு மானசர்களோட அழுகை இருக்கு. என்னையா இது, தமிழ்நாட்டோட மானத்தை நீங்க அடமானம் வைக்கிறதுக்காக போறீங்க போல்துக்கு அப்படின்ட்டு இப்ப கேக்குறாரு இல்லைங்களா ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள். இந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி அறிவிப்பு வருவதற்கு முன்பாக டெல்லிக்கு போனாரு. எதுக்குங்க நீங்க டெல்லிக்கு போனீங்க, கூட்டணி வச்சுக்க போறதா சொல்றாங்களே அப்படின்னு பத்திரிகை தரப்புல இருந்து கேட்கும் போது லிஸ்ட் எடுத்து விட்டாரு. அப்படியெல்லாம் கிடையாது, தவறெல்லாம் பேசாதீங்க, யார் சொன்னது யார் சொன்னதுன்னு கேட்கிறேன் நான். கூட்டணி வைத்துக் கொண்டு பேசுவதற்காக நாங்க போலங்க, நாங்க தமிழ்நாட்டின் நலனுக்காக போயிருந்தோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்து விட்டாரு.
அதே போல எஸ்எஸ்ஏ திட்டத்தில் அந்த கல்வி திட்டத்தில் தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் தொடர்ந்து இருமொழி கொள்கை கடைபிடித்து வருகிறது, அதை தொடர வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும், அதே முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நூற்றி பத்தி ஆறு நூற்றி நாற்பத்தி ரெண்டு உயர்த்தப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி முல்லை பெரியார் அணையை நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் பல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு தேவை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு, அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை வெளியிடப்படுகின்றன. அதை முழுமையாக விசாரித்து தவறு தவறு இழைக்கின்ற மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். அதே போல சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கெட்டிருக்கின்றது. சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. அதோடு போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆனா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், வடிவேலு மாதிரி பொய் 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 நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க, கூட்டணி அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி காலில் ஓடுறதுக்காக தான் போயிருந்தாருன்னு சொன்னோம். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளவே கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்லி அவரே அறிவிச்சாரு.
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
ஆனால் எங்களுக்குள்ள எந்த ஒரு கூட்டணி இல்லீங்கோ அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையோட நாக்கு ஈரம் காய்வதற்குள்ளவே
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை கூட்டணி இல்லை என்பதை கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
டக்குன்னு கூட்டணி அறிவிப்பை அறிவித்த இதை போன்ற மானஸ்தர்கள்லாம் பாருங்க, அடுத்தவங்களை பார்த்து காலில் போய் விழுந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த ஒரிஜினல் மானமே தற்கொலை செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த பக்கம் வந்து விழுற இன்னொரு மானஸ்தது தமிழக அறிக்கை கழகம், அறிக்கை கழகமா தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அந்த மானஸ்தர் வந்து விழுறது இந்த பக்கம். என்னையா இது, தமிழ்நாட்டு மானத்தை நீங்க அடமானம் வச்சுட்டு வந்திருக்கீங்களே, என்னன்னே தெரியலீங்களே. இந்த வாரம் முழுவதும் மானத்தை பற்றி பேசும் மானஸ்தர்களின் வாரம்னு வந்து விழுந்துரும் போதுங்களே. எல்லாருமே மானத்தை பத்தி ஒரே நேரத்துல வந்து பேசுறாங்க. ஆனா பாருங்க, அந்த மானத்தை பத்தி பேசுற மானஸ்தர்களோட மானம்லாம் ஒரு காலத்துல எந்தெந்த சமயத்துல யார் யார்கிட்ட எதற்காகலாம் பாருங்க அடமானம் வச்சாங்க அப்படின்ற ஒரு மானம் சம்பந்தப்பட்ட பக்கங்களை புரட்டி பார்க்கிற பட்சத்துல நம்மளோட மானம் எந்த அளவுல இருக்குன்ட்டு எடை போட்டு பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மானம் நம்பர் ஒன்னு இதோ வருது பாத்தீங்களா?
தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தையே ஒரு ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க இந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அடாடாடாடா, என்ன மரியாதை, என்ன பவ்யம், எவ்வளவு கையை கட்டின்னு அடக்கமா ஐயா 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 ஐயா, ஓ சாரி, அம்மா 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 அம்மான்னு வார்த்தைக்கு வார்த்தை மானே தேனே பொன்மானேன்னு போட்டுக்கிற மாதிரி எவ்வளவு அடக்கம், எவ்வளவு மரியாதை, வார்த்தைக்கு வார்த்தை கொப்பளிக்குது பாருங்க. சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, ஓ இது பிரபு சார் படமா, காப்பிரைட் பிரச்சனை வந்துடும், வேண்டாம். அவருக்கு சொந்தமான டைட்டிலே இருக்குதுங்களே, என்ன புள்ளிங்க அது?
அட்டகாசமான புலி இது, வழுக்கி விழும் புலி அல்ல, வரலாறு படைக்கும் புலி இது. வாடாத புலி இது, வதங்காத புலி.
ஆஹ் காட்டுல இருக்கிற புலியில இருந்து குழம்புல போட்டு கரைக்கிற புலி வரைக்கும் எல்லாத்துக்கும் அடுக்குமொழி சொந்தக்காரர் இவர்தான்ட்டு அடுக்குன்னு அந்த புலி அங்க பாத்தீங்களா எப்படி அம்மா காரை நிறுத்துங்க அம்மா, பல நாட்களாக நாங்க காத்துனுக்குறோம்மா உங்களை பார்க்கறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டு கெஞ்சினுக்குறோம், கொடுக்கலையேம்மா, இப்போ வாது வழியிலையாவது உங்களை பார்க்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சதே, காரை நிறுத்துங்கம்மா காரை நிறுத்துங்கன்ட்டு எப்படி காருக்குள்ள முன்னாள் முதல்வர் உட்கார்ந்துருக்காங்க, அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து கையை கட்டின்னு அம்மா உங்களை பார்த்ததே போதம்மா, டேங்கப்பா, ரொம்ப பெரிய மானசராக இருந்திருப்பார் போதுங்களே. வழிமேல் விழி வைத்து காத்திருந்து தவமாய் தவம் கிடந்து ஒரே ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக இவ்வளவு கெஞ்சி ரோடு வரைக்கும் வந்து இப்பேற்பட்ட மானஸ்தர், பேர்பட்ட மானஸ்தர் ஒருவர் மானத்தை பத்தி பேசாம வேற யார் மானத்தை பத்தி பேசுவார்னு நாங்க கேட்கிறோம். நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு முதல்வர் மட்டும் போலீங்களே, நிறைய முதல்வர்கள் வந்திருக்காங்க. அப்படி நிறைய முதல்வர்கள் போன சமயத்துல பாருங்க தமிழ்நாடு முதல்வரும் போயிருக்காங்க. இல்ல சொந்த சுயநலத்திற்காகத்தான் போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்ப தனியாக போயிட்டு மோடி அவர்களை சந்தித்த விஜய் யாரோட நலத்துக்காக, எந்த நலத்துக்காக, யாரை காப்பாற்றிக் கொள்வதற்காக போய் சந்திச்சாருங்க? சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்க போனார்னு சொன்னா, அப்போ நிறைய முதல்வர்கள் கலந்துக்கினாங்க இல்லைங்களா அந்த நித்தி ஆயோக் கூட்டத்துல. அவங்க எல்லாம் பாருங்க எதுக்காக கலந்துக்கினாங்க, எந்த விஷயத்துல அவர் அவர்களை அந்தந்த மாநில முதல்வர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக கலந்துக்கினாங்க? அதையும் மானசர்கள் எடுத்து போகணும் இல்லைங்களா? நாங்க எடுத்து போட்டோங்களா? பிஸ்கே ஜேபி கட்சி கிட்ட இருந்து பனையூர் பண்ணையார் இருக்கார் இல்லைங்களா, அவரு ஐநூறு கோடி வாங்கிட்டாரு. எதுக்குங்க? கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக. ஐநூறு கோடி ரூபாய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாங்கி ஓட்டை பிரிக்கிற வேலையை தான் பாருங்க அந்த ஐநூறு கோடி ரூபாய்க்காக பாக்கிறதுக்காக இறங்கி இருக்காருன்ட்டு நாங்க சொல்லல. சோர்ஸ் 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 சொல்லுதுங்க. எதுங்க? என்ன சோர்ஸா? டெல்லி சோர்ஸுங்க. ஏங்க, முதல்வர் அவர்கள் மோடி அவர்கள் கிட்ட போயிட்டு இந்த இடி சம்பந்தமாக கெஞ்சினாரு. ஆனா பாருங்க, பிரதமர் பிடி கொடுக்கல, பிடி கொடுத்து பேசல. இல்ல இல்லைங்க, இதை பத்திலாம் நீங்க என்கிட்ட பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது, நடவடிக்கை எடுக்கிறது எடுக்கிறது தான் அப்படின்னு திட்டவட்டமாக சொன்னதாக டெல்லி சோர்ஸ் சொல்லுச்சுன்ட்டு டிவிலேயே உட்காந்து சொன்னாங்க, வேமா சூசோ இல்லாம.
இப்ப அதுக்கு அடுத்து என்னன்றது ம்.
அடுத்தால அடுத்தால இந்த சூழ்நிலை இருக்க இருப்பதனால் அவர் ப- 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 பேசியிருக்காரு. ஆனால் பிரதமர் எதுவும் அவர்கிட்ட ரொம்ப பெரு பெருசாக ஒன்றும் இதுக்கு ஒன்றும் ரியாக்ஷனோ அது ஒன்றும் பண்ணலை.
எதுக்கு ரியாக்ஷன் பண்ணல?
இல்லை, இவர் அவர்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்ததை நம்ம எல்லாம் நம்ம ஃபோட்டோவில்
இல்ல என்ன கேட்டு
அப்ப என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி? ஏங்க, இடி வச்சு எதிர்கட்சி எல்லாம் பழி வாங்குறது எங்க வேலை கிடையாதுங்க. இடிக்கும் மோடி அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, அது ஒரு தனியான துறை, தனியா செயல்படுற துறை அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, கெஞ்சத்துக்காகத்தான் ஐயா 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 இடி விசாரணையில எங்களை காப்பாத்துங்க, எப்படியா ரைடை நிறுத்துங்க ஐயா அப்படின்னு முதல்வர் போய் கெஞ்சியதாகவும், அதற்கு பாருங்க பிரதமர் அவர்கள் பிடி கொடுக்கல, அதெல்லாம் நடக்காது நடக்காது, விசாரணை பண்றது பண்றதுதான், உங்கெல்லாம் தூக்கி உள்ள உட்கார வைக்கிறது உட்கார வைக்கிறது தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தகவல் வந்ததாக
அப்படிதானே?
இல்ல சார், நீங்க நீங்க எந்த முடிவுக்கு வந்தீங்க?
ஆ இல்லை சார், அங்கே டெல்லியோட காண்ட டெல்லியில் உள்ளவங்க யாராவது பத்திரிகையாளர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் உள்ள பத்திரிகையாளர் யாராவது தெரிஞ்சிருந்தா செந்தில்வேல் கேட்டால் தெரிஞ்சிடும்.
ரைட பத்தி பேசினாருன்றீங்களா?
இது நான் சொ- நான் சொல்றது தெரிஞ்சிடும்.
இல்ல நீ உங்களுக்கு யார் சொன்னது ரைட பத்தி பேசினாருன்னு சொல்றீங்களா?
நான் தகவல் தெரிஞ்சிடும்.
நீ உங்களுக்கு யார் சொன்னது ரைட பத்தி பேசினாருன்னு சொல்றீங்களா?
நான் தகவல்.
source source Delhi source senior journalist எல்லாம் சொன்னாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதே டெல்லி சோர்ஸ் சீனியர் ஜேர்னலிஸ்ட் தான் சொல்றாங்க பாருங்க. இந்த மானஸ்தர் பனையூர் பண்ணையார் பிஸ்கே ஜேபி கட்சி கிட்ட இருந்து ஐநூறு கோடி ரூபாய் வாங்கின்னு ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் கட்சியை தொடங்கினார்னு சொல்றாங்க. அது எப்படிங்க? ஆமாங்க, அந்த சோர்ஸ் உண்மைன்னா இந்த சோர்ஸும் உண்மை, இந்த சோர்ஸ் பொய்ன்னா அந்த சோர்ஸும் பொய் தான். இந்த சோர்ஸுக்கு நீங்க ஆதாரம் கேட்டீங்கன்னா அந்த சோர்ஸுக்கு ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. என்ன பாருங்க, ரெண்டு பேருமே ஜெராக்ஸ் காப்பி, ரெண்டு பேருக்கும் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி கொடுத்துருக்கு. இவரும் பாருங்க மானத்தை பத்தி பேசுறாரு, இவரும் மானத்தை பத்தி பேசுறாரு, மானசர்களை பத்தி பேசுறாரு. ரெண்டு பேர்கிட்டும் கொடுத்த ஜெராக்ஸ் காப்பி எந்த கட்சி கிட்ட இருந்து வந்ததுன்ட்டு சொல்ல சொல்லுங்க. அட ஐநூறு கோடி மட்டும் கிடையாதுங்க. அடுத்தவங்களை பார்த்து சொல்றாரு இல்லைங்களா, இடி ரைடு கீடி ரைடுன்ட்டு. இவர் தான் இடி ரைடுக்காக பயந்து போயிட்டு, அதுவும் சாதனமா கிடையாதுங்க. இவரை பாருங்க, பனையூர் பண்ணையார் வாரிசு நடிக்கிற கார்ல நடுவுல உட்கார வச்சுட்டு சீட்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும் பாதுகாப்புக்கு ரெண்டு அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் போட்டு அமுக்கி கூட்டின்னு போயிருக்கிறாங்களாம். போற வழியில பாருங்க கேமராவை பாத்துறாராம். கேமராவை பார்த்து வாரிசு நடிகர் காரோட சீட்டு கடியில பதுங்கிட்டாருன்னு நாங்க சொல்லலைங்க, அவர் சீட்டு கடியில போய் பதுங்கியதாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்லுது.
இரு பக்கமும் அதிகாரிகளுக்கு நடுவில் விஜயை அமர வைத்து பனையூரில் புதிதாக அவரது சொகுசு பங்களாவிற்கு அழைத்துச் சென்றனர். செய்தியாளர்கள் தன்னை படம் பிடிப்பதை பார்த்ததும் காருக்குள் குனிந்து கொண்ட நடிகர் விஜய் முழங்கையால் முகத்தை மறைத்தபடி அமர்ந்திருந்தார். அடுத்த சில நொடிகளில் மின்னல் வேகத்தில் பங்களாவிற்குள் கார் புகுந்ததும் பங்களா கதவுகள் வேகமாக அடைக்கப்பட்டன. அங்கு வைத்து பிகில் சம்பளம் தொடங்கி மாஸ்டர் படத்திற்கான சம்பளம் வரை.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, இடி ரைடுக்கு பயந்துட்டு இவங்க தான் பாருங்க மேலிடத்துல கெஞ்சிருக்காங்க போயிட்டு, எப்படியாவது எங்களை காப்பாத்துங்கன்னு. காப்பாத்துறோம், கவலையே படாதீங்க, அதானே எங்க வேலையே. நீங்க என்ன பண்றீங்க, நாங்க சொல்ற வேலையை செஞ்சிருங்க. என்ன செய்யணும், கட்சி ஆரம்பிங்க, புதுசா கட்சி ஆரம்பிச்சு ஓட்டு பிரிங்கப்பா, அது போதும். நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, எங்களுக்கும் தெரியும் அது. இருந்தாலும் பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு புதுசா கட்சி ஆரம்பிக்கும் போது ஓட்டு பிரிய வாய்ப்பு இருக்குது. ஓட்டை பிரிக்கிற வேலையை நீங்க பாருங்க. கட்சி ஆரம்பிச்சு நிறைய காசு செலவாகுங்க, நாங்க தான் இருக்கோமே, கவலைப்படாதீங்க, நாங்க கொடுக்குறோம் உங்களுக்கு. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுல இருந்து எதுவும் செலவு பண்ணாதீங்க. நாங்க தான் பாருங்க எலக்ட்ரால் பாண்டு மூலமா அதிகாரப்பூர்வமாகவே கோடி கோடி ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கோமே. அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க கட்சியை டெவலப் பண்ணி ஓட்டை பிரிக்கிற வேலையை பார்த்துக்கோங்கன்ட்டு டெல்லி சோர்ஸ் சொல்லுதுன்ற நாங்க. இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி? அவர் அந்த புலி இந்த புலி வெந்த புலி வேகாத புலி எந்தெந்த புலியோ புலி புலி புலின்னு சொன்ன அந்த புலி திரைப்படத்துக்கே பாருங்க இவரு வருமான வரி ஏய்ப்பு செய்ததாக கண்டுபிடிக்கிறாங்க. அது சம்பந்தமாக இவர் மீது அபராதமும் விதிக்கப்படுகிறது. இதையே நாங்க சொல்லலங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் சொன்னாங்க.
பிகில் படம் தொடர்பாக விஜயிடம் வருமான வரித்துறை விசாரணை நடத்திய நிலையில் புலி படத்துக்கு பெற்ற சம்பளத்துக்கு வரி ஏய்ப்பு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டு அபராதம் செலுத்தியது தெரியவந்துள்ளது.
அக்டோபர் ஒன்றாம் தேதி வெளியான புலி படத்தில் நடித்ததற்காக பெற்ற சம்பளத்தில் ஐந்து கோடி ரூபாயை வருமான வரி கணக்கில் விஜய் காட்டவில்லை என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வருமான வரித்துறையினர் நோட்டீஸ் அனுப்பினர். வரி ஏய்ப்பு செய்ததற்கான வரி, அதற்கான வட்டி ஆகியவற்றை சேர்த்து செலுத்துவதாக விஜய் ஒப்புக்கொண்டார். இதன்படி வட்டியுடன் சேர்த்து செலுத்தினார். அதே நேரம் வட்டியுடன் சேர்த்து வரி செலுத்திய ஒருவர் மீண்டும் வரி ஏய்ப்பு செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஒரு பக்கம் ஹீரோயிசம் காட்டுவாங்க சினிமால, நாங்க தான்ப்பா இந்த நாட்டை தூக்கி நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பாருங்க, அந்த டயலாக் பேசுறதுக்காகவே கோடி கோடியா காசை வாங்கின்னு கணக்கு காட்டாம வரி ஏய்ப்பு பண்ணி அதன் மூலமா அபராதமும் வாங்கிப்பாங்க.
இன்னொரு பக்கம் காரை வாங்குவாங்க, வரி கட்ட மாட்டாங்க. ஏன்பா வரி கட்டாம இருக்கிறீங்க, ரியல் ஹீரோவா இருக்காதீங்கப்பா, ரியல் ஹீரோவா இருங்கன்னு நீதிமன்றத்தில் அடி மேல அடியும் வாங்குவாங்க. அதற்கு பிறகு நாங்க வரி கட்டிடுறோங்க, எப்படியாவது சொன்ன கருத்தை திரும்ப வாங்குங்கன்ட்டு இன்னொரு பக்கம் வழக்க போடுவாங்க. இப்படி மானத்துக்கு மேல மானம், மொத்த மானத்தையும் சேர்த்து வச்ச இந்த மானசர்கள் சொல்றாங்க பாருங்க, ஐயோ தமிழ்நாட்டு மானத்தை ஏன்பா அடமானம் வைக்கிறீங்கன்ட்டு. மானத்தை பத்தி பேசுற இந்த மானம் சம்பந்தப்பட்ட ஸ்கிரிப்ட் ஜெராக்ஸ் காப்பி ரெண்டு மானசர்கள்கிட்டவும் ஒவ்வொரு காப்பி போயிருக்கு. அதுல அதிகாரபூர்வமாக மானஸ்தர் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வச்சுனுக்காரு, அதிகாரபூர்வமாக இல்லாம மறைமுக கூட்டணியே பனையூர் பண்ணையார் வச்சுனுக்காரு. இந்த பனையூர் பண்ணையார் கட்சியில இருந்து ஒருத்தர் சமீபத்துல வெளியே வந்தாங்க. அந்த அம்மா பேர் நம்ம கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம், வைஷ்ணவி. வைஷ்ணவி அந்த வைஷ்ணவி கட்சியை விட்டு வெளியே வரும்போது திமுக இணையும் போது என்னன்னு பனையூர் பண்ணையார் கட்சியை சொல்லியிருந்தாங்க.
நான் வைஷ்ணவி, கவுண்டம்பாளையம் பகுதியிலேருந்து தாவேக்கால ஒரு ஒரு வருட காலமாக பயணம் பண்ணிட்டு இருந்தேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக யூத் அண்ட் பாலிடிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்தோம். ஆனால் அதிருப்தி தான் எங்களுக்கு மிச்சம். யூத் அண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத சுத்தமாக அவங்க ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில் இணைஞ்சிருக்கேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இன்றைய தினம் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகம் வழியாக என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன்.
ஆ பிஸ்கே ஜேபி கட்சியோட இன்னொரு மறு வடிவம் தான், இன்னொரு ஸ்கிரீன் தான் பாருங்க அந்த பனையூர் பண்ணையாரோட தவெக கட்சின்னு சொல்லிட்டு தான் பாருங்க வெளியே வந்தாங்க. எதுக்காக சொன்னாங்க? இப்ப பாருங்க, கட்சிக்குள்ள இருந்தவங்க ஒரு வருடத்திற்கு மேல பயணித்தவர்கள். அப்படி அந்த கட்சிக்குள்ள பயணித்தவர்களுக்கு அந்த உண்மை தெரியும் போது அப்ப இந்த கட்சிக்குள்ள என்னென்ன பண்றாங்கன்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளே ஏற்கனவே சொல்லியிருந்த பிஸ்கே ஜேபி கட்சியோட ஜெராக்ஸ் தான் பனையூர் பண்ணையார் கட்சின்ட்டு. இப்ப பாருங்க, கட்சியில் ஒரு வருடங்களுக்கு மேலாக பயணித்தவரே சொல்லிட்டாங்க, இது பிஸ்கே ஜேபி கட்சியோட இன்னொரு ஸ்கிரீன் தான், மறு வடிவம் தான் டிவிகே கட்சின்ட்டு.
இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.
அந்த வகையில தான் பாருங்க முதல்லயே நம்ம சொன்னோம், ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தமா குட்டையில விழும்போது ஒற்றுமையா ஒரே குட்டையில போய் விழுறாங்கன்ட்டு. அப்படி இவங்க விழுந்தது பத்தாதுன்ட்டு அந்த குட்டையில சேர்த்து நம்ம ஜியும் இழுத்து விடுறாங்களே. ஏன்பா ஜி வந்து சுத்தமாகவே பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி தான் எல்லாரையும் மிரட்டி இந்த மாதிரி இடி போன்ற வருமான வரி துறையெல்லாம் அனுப்பி ரைடு நடத்தி அவங்க கட்சியில சேர்த்து கூட்டணியில வச்சுன்னுக்காருன்ட்டு இவங்களே தான் பாருங்க ஜியை காட்டி கொடுத்துருக்காங்க. நம்மளா சொன்னோம், இந்த ரெண்டு மானசர்கள் தான் சொன்னாங்க. ஆனா பாருங்க, பெரியவங்க எல்லாம் அந்த காலத்துல ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, பூனையை மடியில கட்டின்னு சகுனம் பாக்குற கதைன்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, இந்த வாரிசு நடிகர் கட்சிக்குள்ள ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர். அந்த ஆதவ அர்ஜுனா வீட்டுல தான் ரைடு நடந்து கோடி கோடியா கோடி கோடியா பணத்தை அள்ளாங்க. அப்பேற்பட்ட உலக மகா உன்னதமான உத்தமவாதிகளை கூடவே வச்சுனுக்கிற இவரு மானத்தை பத்தி ஏன் பேசக்கூடாதுன்னு கேட்கிறோம். இது எல்லாத்த விட கூடவே இருந்து கூட்டணி வைத்துக் கொண்டே ஒட்டுமொத்தமா ஜியை காட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா ஆளுமை இபி ஐயா அவர்கள்.
பிளாக்மெயில் பண்ணி மிரட்டுறதான் அவருக்கு வேலையே. அந்த மிரட்டல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் நாங்க கூட்டணி வைத்துக் கொண்டோம். அதே மிரட்டலில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் முதல்வர் போயிட்டு கெஞ்சினாருன்ட்டு. படம் பார்த்து கதை சொல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யாரு நேரா நிமிர்ந்து நிக்கிறாங்க, யாரு எப்படி குனிஞ்சு நிக்கிறாங்கன்ட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த மானமான மானஸ்தர்களின் மானங்களை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.